வணக்கம் நண்பர்களே. ஓ அண்ணாமலைக்கு பதினெட்டு சதவீதம் ஓட்டு இருக்கு. அவருக்கு எடப்பாடி சொன்னாலுமே எடப்பாடி வந்தால் அண்ணாமலை சரிப்படாது, தினகரன் உட்பட சொல்கிறாங்க. அப்போது இங்கே வந்து திமுகவை ஒழிக்கணும்னு சொல்லியிருக்காரு அமித்ஷா. அப்போ இவருக்கு விஜய்க்கு வந்து எப்படியோ ஒரு அக்காமடேட் பண்ணணும் யாரையாவது பதவி கொடுக்கும். இல்லை ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி காங்கிரஸ் மற்றவங்களாம் ஒன்று சரி. இது எல்லாமே டிசம்பரில் தான் நடக்கும். ஒன்றா டிஎம்கேலும் பிரிச்சுட்டு வந்து விஜய் ஃபார்ம் பண்ணணும், அப்போ டிஎம்கே ஒழிக்கணும். இல்லை இந்த பக்கம் அந்த பக்கம் இன்டாக்டாக இருந்தால் இந்த பக்கம் சேர்ந்து ஏதோ ஒரு சீட்டு துணை மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்து எல்லாம் ஒன்று சேர்த்தா தானே சரியாகும் அப்படின்னு ஒன்று. அப்போ விஜய் இல்லைன்னா சீமானை கொண்டு வந்து இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் எடப்பாடி இல்லாமல் எப்படி தவிர்க்கணும்னு யோசிப்பாங்க. அது எல்லாமே உங்களுக்கு டிசம்பர் ஜனவரி அந்த இதெல்லாம் தெரியும். அதில் வந்து உங்களுக்கு வந்து அல்டிமேட் காலி பண்ண வேண்டியது திமுக தான். நான் மக்கள் விரோத திமுக அப்படிங்கிறது அண்ணாமலை சொல்கிறார். ஐம்பது ஆண்டு பின்னாடி போயாச்சு, இதுக்கு மக்களே ஆறு மாதத்தில் மக்கள் முடிவுரை எழுதுவாங்க. மிக மோசமான சட்டம் இல்லை, இல்லை பட்டியல் சமூகம் முதியோர் எல்லாத்துக்குமே யாருக்குமே ஒரு பாதுகாப்பற்றது அப்படிங்கிறது ஒன்றுமே இதில் வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இதில் இன்னொன்று குறிப்பிட்றாரு. இந்த கவுண்டமணி படத்தில் என்னடா பண்ணிட்டு வந்தேன்னா சில்லறை டிமாண்டு எட்டனா நாணயம் அடித்தேன்மா, ஐம்பது பைசா இப்போ இல்லை. அப்போது கோயம்புத்தூரில் பிறந்துட்டு எட்டனா நாணயம் தான் அடிக்கிறதான்னு அந்த மாதிரி சொல்லுவார். ஐம்பது நூறு நோட்டு அடித்தா நண்பர். அப்போது ஒரு கதை தனி ட்ராக் அந்த காலத்தில் இருக்குது. அது போலீஸே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த நோட்டு அடிக்கிற கும்பலை பிடிச்சாங்கன்னு பழைய கதை. அது மாதிரி சென்னை போரில் அமைதி வழியில் பேரணி நடத்திய ஆர்எஸ்எஸ் அமைப்பினரை திமுக அரசின் காவல்துறை கைது செய்வது வன்மையாக கண்டிக்கிறது. ஆர்எஸ்எஸ் எல்லா மாநிலம் தான் போயிட்டுருக்காங்க. இங்கே தான் கைத்தடி வைக்கக்கூடாது, தடி எடுத்து நடக்கூடாது. இது இது எதுக்கு உனக்கு எல்லா மாநிலம் மாதிரி தான் இதுவும். அது அவங்களும் எதுக்கு கைது பண்ணுற? இங்கே என்ன பண்ணால் விஜய் இதெல்லாம் இல்லை எத்தனையோ இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டியில் எந்த சாருனே தெரில, அதில் எதுவும் பேசாதீங்கன்றது இவங்களுக்கு மட்டும். அப்போ தமிழர் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் செய்யும் குற்றவாளிகளும் முதியோர்களை கொலை செய்யும் கொலையாளிகளும் சுதந்திரமாக சுற்றி கொண்டிருப்பதை கண்டுகொள்ளாத திமுக அரசு தங்கள் அமைப்பின் நூறாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் விதமாக அமைதி பேரணி சென்ற ஆர்எஸ் அமைப்பினரை கைது செய்திருப்பது காழ்ப்புணர்ச்சன்றி வேறென்ன? இது மட்டுமின்றி கடந்த ஆண்டும் இதேபோல் ஆர்எஸ்எஸ் அமைப்பின் பேரணிக்கு தடை விதிக்க எல்லா வழியிலும் முயற்சித்த திமுக அரசு குட்டு வைத்த மாண்புமிகு உயர்நீதிமன்றம் வருங்காலத்தில் ஆர்எஸ் அமைப்பின் பேரணிக்கு அனுமதி மறுக்கூடாது என்றும் உத்தரவிட்டது. அதை மீறி காவல்துறை செய்திருப்பது நீதிமன்ற உத்தரவை அமைப்பு செயலாகும். இனி இதுபோன்ற சிறுவழித்தனமான அரசியல் விளையாட்டுகளை திமுக அரசு காவல்துறை தவிர்க்க வேண்டும். கைது செய்யப்பட்ட அரசு உடனே உடனடியாக விட விடுவிக்க வேண்டும் திமுக அரசு கேட்குறேன். இப்போ இங்கே இதே கரூரில் அந்த இப்போ கூடி எடப்பாடி தருமபுரியில் பேசணும்னு சொல்கிறாரு, எல்லாம் குறிப்பிட்றாரு. அவங்களுக்கு வேணுன்னா அதே இடத்துல நடத்திடுறாங்க.